Welcome to seven second G K. இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, பிசி அண்ட் எஸ்ஐக்காக வந்து ஃப்ரீ டெஸ்ட் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு நான்கு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த தேர்வு நான்கோட டாபிக் வந்து பார்த்திங்கன்னா அமிலம், காரம், உப்பு. மொத்தம் வந்து இந்த ஃப்ரீ டெஸ்ட் சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாற்பத்தெட்டு தேர்வு வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த நாற்பத்தெட்டு தேர்வும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Telegram சேனல் தான் அப்லோட் பண்ண போகிறோம். ஏன்னா நம்ம யூடியூப் சேனல் வந்து வீடியோ அப்லோட் பண்ண டைம் இருந்தால் தான் அப்லோட் பண்ண போகிறோம். ஏன்னா டெஸ்ட் சீரிஸ் வந்து நிறைய வந்து பார்த்துட்டு வரனால வந்து யூடியூப் யூடியூப் சேனலில் வந்து இந்த வீடியோ போய் அப்லோட் பண்ண டைம் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Telegram சேனல் வந்து ஃப்ரீயாக வந்து கனெக்ட் பண்ணிட்டு வரோம். நம்ம Telegram சேனல் தான் வந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து கனெக்ட் பண்ணிட்டு வரோம். அதனால் வந்து நம்ம Telegram சேனல் ஜாயின் பண்ணணும்னா நம்ம Telegram சேனல் ஜாயின் பண்ணிக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேர்வு நான்கில் வந்து அமிலம், காரம், உப்புகள் அந்த டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், உலகில் அதிக வலிமை மிக்க அமிலம்? ஆன்சர் ஏ சல்ஃபூரிக் அமிலம். கொஷின் நம்பர் டூ, பிஹெச் அளவீட்டை அறிமுகப்படுத்தியவர்? Answer B Sorensen. நண்பர்களே, ஒவ்வொரு கொஷினுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து டைம் கேப் வந்து கொடுக்குறோம். அதுக்குள்ளே வந்து ஆன்சர் தெரிஞ்சால் ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. கொஷின் நம்பர் த்ரீ, குழம்பியின் பிஹெச் மதிப்பு கண்டறிக. Answer A. Question number four, நீரில் கரையும் போது H plus அயனிகளையோ அல்லது H three O plus அயனிகளையோ தரும் பொருட்கள்? ஆன்சர் ஏ அமிலங்கள். கொஷின் நம்பர் ஃபைவ், பிஹெச்சில் உள்ள பி என்பது பொட்டான்ஷியல் வார்த்தையை குறிக்கிறது. இதன் பொருள்? ஆன்சர் பி அதிக ஆற்றல். கொஷின் நம்பர் சிக்ஸ், வாகன மின்கலங்களில் பயன்படுத்தப்படும் அமிலம் எது? ஆன்சர் டி கந்தக அமிலம். கொஷின் நம்பர் செவன், முறிந்த எலும்புகளை ஒட்ட வைப்பதற்கும் பயன்படுத்துவது? Answer A. Question number eight, பொறுத்துக. ஆப்பிள் மாலிக் அமிலம், எலுமிச்சை சிட்ரிக் அமிலம், திராட்சை டாட்டாரிக் அமிலம், தயிர் லாக்டிக் அமிலம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ இரண்டு ஒன்று நான்கு மூன்று. கொஷின் நம்பர் நைன், தவறான இணையை காண்க. இதில் வந்து தவறான இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பிஹெச் அளவீடு ஒன்று முதல் பதினாலு வரை எண் மதிப்பை கொண்டது. இது வந்து தவறானது.
கொஷின் நம்பர் டென், தாவரங்கள் விலங்குகளில் காணப்படும் அமிலங்களை டேஸ் என்கிறோம். வலிமை குறை அமிலங்கள், கரிம அமிலங்கள் சொல்லி சொல்கிறோம். ஆன்சர் டி, பி மற்றும் சி சரியானது. கொஷின் நம்பர் லெவன், ஊறுகாய் போன்ற உணவுப் பொருட்கள் கெட்டு போகாமல் இருக்க பயன்படுத்தப்படும் அமிலம் எது? ஆன்சர் டி, அனைத்தும். எது எதுன்னு பார்த்தீங்கன்னா வினிகர், அசிட்டிக் அமிலம், பென்சனாயிக் அமிலம். கொஷின் நம்பர் டுவெல், வேதிப்பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படுவது? Answer D, H two S O four sulphuric acid. Question number thirteen, பொறுத்துக. பிஹெச் மதிப்பு. எலுமிச்சை சாறு, ஃபோர்த் ஒன். தக்காளி சாறு, தேர்ட் ஒன். உமிழ்நீர், உமிழ்நீர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன். அதே அமோனியம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன். ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, நான்கு மூன்று இரண்டு ஒன்று. கொஷின் நம்பர் ஃபோர்டீன், எறும்பின் கொடுக்கில் உள்ள அமிலம். எறும்பின் கொடுக்கில் உள்ள அமிலம் பார்த்தீங்கன்னா பார்மிக் அமிலம். Answer B. Question number fifteen, தவறான இணையை காண்க. இதில் வந்து தவறான இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, கார்பானிக் அமிலம் உணவுப் பொருட்களை பதப்படுத்த பயன்படுகிறது. இது வந்து தான் தவறு. மற்ற மூணுமே வந்து சரிதான். ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து பார்த்தீங்கன்னா கழிவறையை தூய்மைப்படுத்த பயன்படுகிறது. அதே நைட்ரிக் அமிலம் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் உரமாக பயன்படுகிறது. இதுவும் சரிதான். டாட்டாரிக் அமிலம் பார்த்தீங்கன்னா ரொட்டி சோடாவின் பகுதி பொருளாகும். இதுவும் வந்து சரிதான். ஆப்ஷன் பி, சி, டி வந்து சரி. இதில் வந்து த இதில் வந்து தவறான எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ மட்டும்தான். கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், பொறுத்துக. சாதாரண உப்பு, ஃபோர்த் ஒன். சலவை சோடா, தேர்ட் ஒன். சலவை தூள் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன். சமையல் சோடா வந்து first one. Option A. Question number seventeen, எக்கோலின் வளிமண்டலத்தில் அடர்ந்த வெள்ளை மஞ்சள் நிறமுள்ள கந்தக அமிலத்தால் உருவான மேகம் காணப்படுகிறது. ஆன்சர் பி, வெள்ளிக்கோள். கொஷின் நம்பர் எயிட்டீன், தவறான இணையை கண்டறிக. இதில் வந்து தவறான இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, மழைநீரின் பிஹெச் மதிப்பு ஏழை விட குறைவானது. இதுதான் தவறு. மற்ற மூன்றுமே வந்து சரியானது தான். சிட்ரஸ் பழங்கள் பார்த்தீங்கன்னா காரத்தன்மையுடைய மண், இது வந்து சரி.
அரிசி பார்த்தீங்கன்னா அமிலத்தன்மையுடையது, இதுவும் சரி. கரும்பு வந்து பார்த்தீங்கன்னா நடுநிலை, இதுவும் வந்து சரிதான். இதில் வந்து ஃபோர்த் ஒன் தான் வந்து தவறானது. கொஷின் நம்பர் நைன்டீன், காரங்களின் தன்மை என்பது? ஆன்சர் டி, கசப்பு சுவை மற்றும் வழுவழுப்பு தன்மை. காரங்களின் தன்மை பார்த்தீங்கன்னா கசப்பு சுவை மற்றும் வழுவழுப்பு தன்மை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா question number twenty. Question number twenty வந்து பாருங்கள், பொறுத்துக. சோடியம் ஹைட்ராக்சைடு, சோடியம் ஹைட்ராக்சைடு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன் சோப்பு தயாரிக்க. கால்சியம் ஹைட்ராக்சைடு பார்த்தீங்கன்னா வெள்ளை அடிக்க, ஃபஸ்ட்டு ஒன். மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஒன் வயிற்றுக்கோளாறு. அமோனியம் ஹைட்ராக்சைடு வந்து பார்த்தீங்கன்னா கரைகள் நீக்க, தேர்டு ஒன். ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டு ஒன்று நான்கு மூன்று, இதுதான் வந்து சரியான ஆப்ஷன். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த தேர்வு என்னன்னு கொடுத்துருக்கோம். அடுத்த தேர்வு பார்த்தீங்கன்னா மின்னியல். மின்னியல்லேருந்து டுவெண்ட்டி கொஷின் வந்து பார்ப்போம். இந்த டுவெண்ட்டி கொஷின் மட்டும் பார்க்காதீங்க. இந்த டுவெண்ட்டி கொஷின் வந்து ஏற்கனவே நிறைய எக்ஸாம் வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு வரோம். எதுவுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு வாங்க. இதோட P D F வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். நம்ம யூடியூப் சேனல் வந்து வீடியோ பார்க்க டிலே நாள் ஆகலாம். அதனால் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. டெய்லி வந்து இரண்டு தேர்வு வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஏன்னா மொத்தம் நாற்பத்தெட்டு தேர்வு இருக்கிறதுனால வந்து இன்னும் twenty to twenty five days இருக்கிறதுனால வந்து டெய்லி வந்து டூ டேஸ் டெய்லி வந்து இரண்டு தேர்வு வந்து பார்த்துட்டு வரலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் காக்கி சட்டை டெஸ்ட் பேட்ச்னு சொல்லி நம்ம வந்து ஒரு பிசிக்காக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இந்த காக்கி சட்டை டெஸ்ட் பேட்சோட ஃபஸ்ட்டு பத்து தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம்.